ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் திடீரென நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கடந்த சில நாட்களாக நீர்வரத்து தொடர்ந்து குறைந்து கொண்டே சென்றது. கடந்த மூன்று நாட்களாக வினாடிக்கு இருநூறு கன அடி நீர்வரத்து மட்டுமே இருந்தது. இதனால் அருவிகளிலும் குறைவான அளவே நீர் வந்ததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இந்நிலையில் கர்நாடக அணைகளான கபினியிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடியும், கிருஷ்ணராஜசாகரிலிருந்து வினாடிக்கு நானூற்று தொன்னூறு கன அடியும் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நண்பகல் நிலவரப்படி வினாடிக்கு ஆயிரம் கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திலுள்ள ஐந்தருவி, சினி ஃபால்ஸ், மெயின் அருவி உள்ளிட்டவற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.